திருக்குறளாம் திருக்குறளாம் அறிவை கொடுக்கும் திருக்குறளாம். வள்ளுவர் நமக்களித்த அரிய பொக்கிஷமாம். வள்ளுவர் நமக்களித்த அரிய பொக்கிஷமாம். திருக்குறளாம் திருக்குறளாம் அறிவை கொடுக்கும் திருக்குறளாம். வள்ளுவர் நமக்களித்த அரிய பொக்கிஷமாம். செம்மொழியாம் நமது தமிழ் குறளை போற்றுது பாரு. அதை உலகம் முழுதும் எல்லா மொழியும் ஏற்குது பாரு. செம்மொழியாம் நமது தமிழ் குறளை போற்றுது பாரு. அதை உலகம் முழுதும் எல்லா மொழியும் ஏற்குது பாரு. திருக்குறளை அனைவருமே படிப்பதை பாரு. திருக்குறளை அனைவருமே படிப்பதை பாரு. அதை எண்ணும்போது தேன் துளி போல் இனிக்குது பாரு. ஹோய் ஹோய் ஹோய். திருக்குறளாம் திருக்குறளாம் அறிவை கொடுக்கும் திருக்குறளாம். வள்ளுவர் நமக்களித்த அரிய பொக்கிஷமாம். கோடி நூலில் இல்லாதது திருக்குறளில் இருக்கு. அது கடலளவு கருத்துக்களை கொண்டு இருக்கு. கோடி நூலில் இல்லாதது திருக்குறளில் இருக்கு. அது கடலளவு கருத்துக்களை கொண்டு இருக்கு. வியப்பை தரும் பொருளதிலே நிறைந்து இருக்கு. வியப்பை தரும் பொருளதிலே நிறைந்து இருக்கு. அதை படித்தாலே இன்பம் பெருகும் மனதில் நமக்கு. ஹோய் ஹோய் ஹோய். திருக்குறளாம் திருக்குறளாம் அறிவை கொடுக்கும் திருக்குறளாம். வள்ளுவர் நமக்களித்த அரிய பொக்கிஷமாம். திருவள்ளுவனே உன் புகழை பாடிடுவேனே. நாளும் திருக்குறளின் சிறப்புகளை பேசிடுவேனே. திருவள்ளுவனே உன் புகழை பாடிடுவேனே. நாளும் திருக்குறளின் சிறப்புகளை பேசிடுவேனே. காலமெல்லாம் திருக்குறளுக்காக உழைத்திடுவேனே. காலமெல்லாம் திருக்குறளுக்காக உழைத்திடுவேனே. அது நீ கொடுத்த வரமாக எண்ணி மகிழ்ந்திடுவேனே. ஹோய் ஹோய் ஹோய். திருக்குறளாம் திருக்குறளாம் அறிவை கொடுக்கும் திருக்குறளாம். வள்ளுவர் நமக்களித்த அறிவு பொக்கிஷமாம். திருக்குறளாம் திருக்குறளாம் அறிவை கொடுக்கும் திருக்குறளாம். வள்ளுவர் நமக்களித்த அரிய பொக்கிஷமாம். வள்ளுவர் நமக்களித்த அரிய பொக்கிஷமாம்.